இப்ப உங்களுக்கு புரியுதா சார்? வக்கரம்ங்கிறது ஏன் வந்தது? நல்லா போயிட்டு இருந்த எதுக்கு வக்கரமாகணும்? சனி நீசம்ங்கிறீங்க. ஏன் சார் சனி நீசமாகும் போது ஏன் பிறக்கணும்? அதாவது நீதிபதியை கொன்னாலும், நீதிபதியை திட்டினாலும், நீதிபதியை தகாத முறையில அடிச்சாலும், நீதிபதி ஏதாவது செய்தவனாலும், ஏழு வேலைக்கு போகலினாலும் அந்த சனிதான் நீதிமான். அவங்களுக்கு துரோகம் செஞ்சால் அடுத்த ஜென்மாவில சனி நீசத்தோட தான் பிறக்கணும். எப்படி புரிஞ்சுங்களா சார்?
ஆ.
நீங்க என்ன கர்மாவை விதைக்கிறீங்களா தானே. கால ஊனமா இருக்கிறாரு ஒருத்தர், அது சனியோட ஆதிக்கம். அந்த கால ஊனமா இருக்கிறவங்களை அடிச்சு துன்புறுத்தி மத்த முன்னாடி வீர சூழல் இருந்தா அதோட பரிமாணங்கள் எல்லாம் அந்த கால ஊனமானதுனாலதான் ஏழரை நாடு சனியில எல்லா சொத்தும் இழந்து போறதுக்கு காரணம். புரியுதுங்களா? நீங்க என்ன விதைக்கிறீங்களோ அதுதான் வேலை செய்யுங்க. கிரக வேலை செய்யல. நீங்க செஞ்ச பாவத்துக்கு பரிகாரம். அம்மா டீ வந்துருச்சு. அம்மா டீ சாப்பிடுங்க. நீங்க ரொம்ப சுவாரஸ்யமா கேட்டுட்டு இருக்கிறதுனால அமைதியா இருக்கிற மாதிரி தெரியல. எப்படிங்க ஐயா?
இல்ல சார், உண்மையாவே நாங்க
இல்ல, ஆச்சரியமான விஷயங்களை கேட்கும்போது அமைதியா இருக்கிற மாதிரி தோணுது.
என்னங்க ஐயா? அவங்க பாசத்தை வெளியில காமிக்க மாட்டாங்க, ஆனா மனசுக்குள்ள பாசத்தோட இருப்பாங்க. பயன்படாத திட்டங்கள் எல்லாம் மனசுக்குள்ள நிறைய வச்சிருப்பாங்க. பயன்படாத திட்டங்கள் பெரிய திட்டமா போட்டு வச்சிருப்பாங்க அவங்க. கடைசிக்காகவே கௌரவத்துக்காக வாழக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரமே. அது ஏன் அப்படி? எல்லா சுமையும் அவங்களே வாங்கிக்குவாங்க. முந்தின மாடு பொதி சுமக்கு, ராசி முதல் ராசி, நட்சத்திரம் முதல் நட்சத்திரங்களாமா முந்தின மாடு பொதி சுமக்கு. அது பெண்ணாக இருந்தாங்கன்னா கொலுசு, பூ பொட்டு, வளையல் இது மேல ரொம்ப பிரியமா இருப்பாங்க. வசீகரமான முகம். அவங்களோட ஆத்தா பாட்டன் இவங்கெல்லாம் ஆடு வளர்த்த குடும்பம். ஒரு வட்டி ஆடு இருந்துச்சுங்க, சந்தையில வித்துதான் நான் இவங்களை கல்யாணம் பண்ணேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் அது மேச வீடுதான், அஸ்வினி நட்சத்திரம் தான். அந்த காலத்துல ஆடு வளர்த்த குடும்பம். அம்மா அஸ்வினி நட்சத்திரம் அவங்க அவங்களோட வயசானவங்க ஆடு வளர்த்திருக்காங்களாங்கம்மா? ஆடு வளர்த்திருக்காங்க சார். உங்களுக்கு
எங்க தாத்தா பட்டி
ஆட்டுப்பட்டி அது எப்படி வருது பாருங்க. அது சார் அந்த மேசத்துல அவங்க பிறந்துட்டாலே அவங்களோட வாகனத்தை மேய்ச்சிருக்காங்க பாருங்க அந்த காலத்துல. அது ஆடு வளர்த்த குடும்பம். பட்டி ஒரு பட்டி ஆடு இருக்கும். பொழுதார வரைக்கும் போய் மேய்ச்சிட்டு பொழுதோட பட்டியில அடைச்சிட்டு வந்து வெறும் தண்ணி காய வச்சு மேலோட குளிச்சுட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டு அப்புறம் தூங்குவாங்க. மறுபடியும் காலையில எந்திரிச்சு ஆரம்பிச்சு. அது மேசம் அப்படின்னாலே அது ஏப்ரல் மாசமும் அடுத்தது என்ன மாசம் வருது? மே. ஆஹ் கத்துதா ஆடு.
கத்துங்க
அது எப்படி வந்து சேருதாங்க? ஏப்ரல் சித்திரை மாசம், அப்புறம் மே மாசம். அது மாடு எப்படி கத்தும்? ஆடு எப்படி கத்தும்? ஆஹ் அது வருதுல மே, அதுக்குள்ள நிக்குது. அப்ப மே தான் நிக்குது. அப்புறம் இன்னொரு விஷயம் பாருங்க, அவங்கள புகழாரம் சொல்லிட்டு கரெக்டா வச்சிருக்க வரைக்கும் அவங்க என்ன வேலை வேணா வாங்கிடலாம். எதிர்த்து பேசுறீங்கன்னா அவங்க கிட்ட எல்லாத்தையும் தூக்கி போட்டு போயிடலாம். என்னங்க ஐயா?
கத்துதான் கரெக்டு தான்.
அவருக்கு அஸ்வினி நட்சத்திரம் என்ன சார் தூக்கி போட்டுருவீங்க?
ஆமாம், நான் தூக்கி போட்டு வரேன்.
எந்த வேலையா இருந்தாலும் சரி அப்புறம் பார்த்து. அதுக்குதான் பயன்படாத ராசி மேச ராசி. பயன்படாத ராசினா பயன்படாத வேலைகள்ல சிலதெல்லாம் செஞ்சுட்டு மறுபடியும் உணர்ந்து சரியான பாதையில போவாங்க. அதனாலதான் மேசம் பயன்படாத ராசி. ஏன்னா முத்திரமான பொதி சுமக்கும். அதனால எல்லா நாளாச்சும் போவாங்க. அந்த சுமையெல்லாம் சுமந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் இது எதுக்கு நம்ம அவங்களுக்கு உழைக்கணும், நம்ம குடும்பத்தை பார்ப்போம், நம்ம குழந்தைகளை பார்ப்போம் அப்படின்னு அது எப்ப திரும்பி வரும், அனுபவிச்சுட்டு திரும்பி வரும். அது வரைக்கும் ஒரு ஆளு பின்னாடி போனா பின்னாடியே எல்லாரும் எதுக்கோ போறாங்கன்னு அதுவும் தெரியாம பயன்படாம பின்னாடியே போகும். அப்புறம் அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் வேலி தாண்ட சொன்னாங்க, முள்ளு குத்தி இருக்கும், திரும்பி வந்துடுவாங்க. அவங்களோட வீட்டுல சித்தர்கள் மகான்கள் இந்த மாதிரி சாமி பூஜை ரூம்ல இந்த மாதிரி மனிதர்களுடைய படத்தை சித்தர்கள் மகான்களோட பூஜை ரூம்ல அவங்க வீட்டுல ஒன்னாவது இருக்கும். சின்ன வயசுல காசை குளிக்கு அடியில வச்சுட்டு தூங்குன குடும்பமா இருக்கு. மண்ணு தோண்டி காசை போச்சு வைக்கிறாங்கல்ல, அந்த காலத்துல பேங்க் கிடையாது, பத்திரம் கிடையாது, டாக்குமெண்ட் கிடையாது, கூட்டுறவு வங்கி கிடையாது. இந்த காசுகளை எல்லாம் பூமி கடியில தான் வச்சுட்டு நிம்மதியா மேல பாய் விரிச்சு தூங்குவாங்க. அது புதையல் ராசி. அது மேசமும் விருச்சிகமும் செவ்வாய் பூமி அல்லவா, ஆனா பூமி கடியில தான் வைப்பாங்க. அவங்க கிட்ட ஒரு அமோனிஷ சக்தி இருக்கு. அசுவதி நட்சத்திரக்காரர்கிட்ட அமோனிஷ சக்தி உண்டு. என்னன்னா அவங்க பிரபஞ்சம் வந்து நம்ம எல்லாம் கேட்டா கிடைக்கும், அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த பவர் அவங்களுக்கு இருக்கு. அதே போல குழந்தை உடம்பு சரியில்லைன்னா அசுவதி நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு ஒரு துண்ணூறு எடுத்து அந்த குழந்தைக்கு வச்சாங்கன்னா அந்த குழந்தைக்கு ஆஸ்பத்திரி எடுத்து போக வேண்டியதில்லை, அந்த நோய் குணமாயிரும்.
சார் இது ரொம்ப உண்மை. இது வந்து எனக்கு சுகர் அதிகம் பாதிப்பாகி கண் குறைபாடு வந்துருச்சு. தம்பி பொண்ணு அஸ்வினி நட்சத்திரம். அந்த பாப்பாவே எப்ப போனாலும் துணை கூட்டிட்டு போயிட்டே இருந்த ஹாஸ்பிட்டலுக்கு. பட் டாக்டர் வந்து பார்வை சுகர் இருக்கிறதுனால நரம்பு போயிடுச்சுன்னா பார்வையே தெரியாதுன்ட்டாங்க. ஆனா அந்த பாப்பாவை கூட்டிட்டு போனதுனால ஆப்ரேஷன் பண்ணி பார்வை திரும்ப கிடைச்சிருச்சு.
இவங்க கைதட்டிருங்களே
அஸ்வினி நட்சத்திரம் அவ்வளவு வேலை செய்யும். ஆனா நான் எனக்கு தெரியாமலே இந்த பாப்பா கூட்டிட்டு போயிட்டே இருந்தேன். பார்த்தா அது அஸ்வினி. அப்புறம் தான் ஐயா சொல்றப்பதான் மேட்ச் பண்ண அஸ்வினி அவங்க.
எப்படிமா? அப்ப அசுவதி வந்து வைத்திய நட்சத்திரமா?
ஆமா.
அப்ப அதனாலதான் நான் என்ன சொன்னேன், அந்த காலத்துல வைத்தியர் குடியிருப்பாங்க, இப்ப டாக்டர் குடியிருப்பாங்கன்னு சொன்னேன். எப்படி சார்? அது நீங்க படிச்சு பார்த்தாலும் நீங்க எழுத்து பூர்வமா எழுதிட்டீங்க, அது அத்தனையும் அந்த வீட்டுல இருக்கும். அப்ப ரோட்டுக்கு பண்ணலாம் அல்லது வீட்டுக்கு பண்ணலாம். அது ஏன்? அது மேசம் சரிஞ்ச ராசி, அதனால சமமா இருக்க மாட்டாங்க. ஏன்னா அது உச்சி, அதனால சேப்பா இருக்கும். இப்ப இன்னொரு விஷயம், இந்த மேச ராசிக்கார வீட்டுக்கு முன்னாடி யாரோ வீடு கட்டுறது அவங்க வீட்டுக்கு முன்னாடி தான் போட்டு வீடு கட்டுவாங்க. என்னங்க
ஆமாங்க சார்.
அப்படிதான் சார் கட்டுக்கிறாங்க, அப்படிதான் கட்டுக்கிறாங்க.
கட்டுறாங்க?
கொச்சந்தி வீடாவே கரெக்டா அமைஞ்சு.
எல்லாரும் அங்கதான் கொண்டாந்து போடுவோம்.
அப்படிதாங்க சார் எங்க வீடு.
அத வீதியின் ஆரம்பம்.
எங்க வீடு அப்படிதான். யாரு கட்டினாலும் எங்க இடத்துல தான் கட்டுவாங்க.
அத பாருங்க. அது ஏன்னா அந்த வீடு கட்டுறதுக்கு அந்த பத்து வீடு தள்ளிட்டா ஒரு காரை சட்டி தூக்கிட்டு போகணும். அங்க இடம் குறுகலா இருக்கு, இது கலாசமா இருக்குதுன்னு சொல்லி லாரி மறுபடியும் போட்டு கட்டுவாங்க. அவர் வீட்டை அடைச்சு வீடு கட்டிட்டு இருப்பார். ஆஹ் அந்த காலத்துல அந்த மாதிரி எல்லாம் பாருங்க. அந்த ஒரு எப்படி அந்த ஜாதகத்தை இப்ப நட்சத்திரத்தை வச்சு உங்க வீடு இப்படித்தான் இருக்குது, நீங்க உங்க வீடு பக்கத்துல ஒரு மரம் இருக்குது, உங்க வீடு பக்கத்துல ஒரு கோவில் இருக்குது, அது மணி யோசை கேக்குது, இது எல்லாம் நீங்க ஒருத்தர் ஜாதகமே தெரியாதவருக்கு இப்படி அஸ்வதி நட்சத்திரக்காரர் சொன்னா உங்ககிட்ட ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு அமோனிசி விஷயம் இருக்குன்னு அவங்க எவ்வளவு நம்புவாங்க? என்னங்க ஐயா? ஐயா அஸ்வதி நட்சத்திரம் இது இது எல்லாம் சொன்னீங்கன்னா, ஆமா இவரு நம்ம வீட்டுக்கு இவர் வரவே இல்லை, அந்த வீட்டுல அந்த அடையாளம் போல கரெக்டா சொல்றாரு. அப்ப உண்மையாலுமே இவர் வந்து பார்க்காம சொல்றாருன்னா இவர்கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருந்துதான் செயல்படுத்துது. அப்ப இவங்களை நான் மதிக்கணும், நாம இவங்களை பார்த்த கையெழுத்து கும்பிடணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு ஜோசியரே அந்த சரியான வார்த்தை சொல்லித்தான் வாழ்க்கையில ஜெயிச்சிருக்கேன். நான் என்னுடைய ஜாதகத்தை எங்க தாத்தா பார்த்துட்டு வயிற்றுல கரு உருவானவுடனே இவரு கப்பல்ல பிறப்பாருன்னு சொன்னாராம் என்னைய. அந்த ஜாதகத்தை பார்த்து வயிற்றுல கரு உண்டாயிருக்குதுன்னா இந்த குழந்தை பிறக்கும், ஆனா கப்பல்ல பிறக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இது எப்படி சார் கப்பல்ல பிறக்கும்? எங்க ஊர்ல கப்பல்ல எப்படி பிறந்திருக்கும்? கிராமம் பரிசலமே அந்த ஊர்ல இத்தனை வருஷமா இல்லைங்களே, ரெண்டு ரெண்டு வண்டி ஓடுது. சரி, என்ன ஆயிருக்குதுன்னா மழை பெய்திருக்குது, சரியான மழை, வீடு பூரா கூரைச்சாலை. அதனால அந்த காலத்துல பிளாஸ்டிக் மக்கு இருக்குது. குழந்தை மழை பெஞ்ச மழையில பிரசவம் ஆயிடுச்சு கோயில் பக்கத்துல. பிரசவமானதும் மழை தண்ணியில கழுவி எடுத்து அந்த மக்களை உள்ள குழந்தை உள்ள வச்சிட்டாங்களா. தண்ணி பூரா வீடு பூரா தண்ணி. இது பரிசல் மாதிரி உள்ளுக்குள்ளேயே சுத்திட்டு இருந்தா எங்க அம்மா சொல்றாங்க. எப்படி அப்போ அந்த கப்பல் தான் பிறக்குங்கிறது எந்த லாஜிக் பிடிச்சவர் சொல்லியிருப்பாரு சார்? ஜோசி எவ்வளவு சுவையானது, வயிற்றுல உருவான உடனேயுமே அவர் சொல்லிக்கிறாருன்னா அப்ப கர்ப்ப திசை எப்படி எடுத்துக்காங்க பாருங்க. ஆதி எந்த பரமநாதிகை தாய் மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்றது இருப்பு. ஏழு வருஷம் ஆறு மாசம் பத்து நாள் ஒரு சுக்கிர திசைக்கு சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த ஜாதகத்துல ஏழு வருஷம் ஆறு மாசம் பத்து நாள்னா இருபது வருஷம் சுக்கிர திசையில மிச்சம் எங்க போச்சு? போன பிறகு நான் சுக்கிர திசையில தான் காலமாயிருக்கேன், மீதி இருக்கிற பிறவியில அந்த ஜென்மாவை வாங்கி வந்திருக்கேன், அதனால இருபது திசை வருது. அப்படி ஐயா புரியுதா?
புரியுதுங்க.
என்ன புரிஞ்சுங்க?
இல்ல, உறுதியா நம்ம போன பிறகு இந்த திசையில தான் காலமாயி போவாங்க ஐயா.
ஆஹ் அதானே விட்டு போனதே. உங்க உங்க நட்சத்திரம் என்ன சார்?
ஆமாங்கய்யா.
இது ரேவதிங்க ஐயா.
சரி, போன ஜென்மத்துல என்ன நட்சத்திரம்
போன ஜென்மத்துல
சார்? அதே தானே. உங்களோட ஐயர் என்ன சொல்றாரு? உங்களுக்கு ராசி நட்சத்திரம் தெரியும்னா ஜென்ம நட்சத்திரம் ஜென்ம ராசி நாமதேசம். அப்ப ஜென்ம ஜென்ம ஒரே நட்சத்திரம் தான் எல்லாத்துக்கும். அப்ப அந்த திசையில நீங்க பிறப்பீங்க. நான் சித்திரை மாசம் சூரிய உச்ச ஐயா, நான் சித்திரை மாசம் பிறந்த ஐயா, யாருக்குமே ஜென்ம நட்சத்திரம் ஜென்ம ராசி நாமதேசியானா தீர்க்காயில் தீர்க்க சுமங்கலி சித்தியத்தம் அப்படின்னு ஒரு பிராமணர் ஐயர் போய் சாமிகளை சொல்றாருன்னா அவருக்கு ஜாதகமே தெரியலீங்கன்னு கூட சுபமாரிமுத்து நாமதேசியானாம் ஜென்ம நட்சத்திரம் ஜென்ம ராசி நாமதேசியானாம் தீர்க்காயில் தீர்க்க சுமங்கலி சித்தியர்த்தம் அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது நம்மளுக்கு நட்சத்திரம் தெரியலனா கூட சாமிக்கு தெரியுமாமா நம்மளோட பேருக்கு என்ன நட்சத்திரத்தை அவர் பிறந்திருப்பாரு.
சித்திரை மாசம்.
அதனால பிராமணர் என்ன பண்றாருங்க, ஜென்ம நட்சத்திரம் ஜென்ம ராசின்னு சொல்ற எல்லா ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் ஒரே நட்சத்திரம் தான். ஆன்மா என்னைக்கும் அழிவதில்லை, உடம்பு மட்டும் அழிஞ்சிடும். கரெக்டுங்களா ஐயா? இந்த அம்மா கூட கொஞ்சம் முடக்குராசி பத்தி சொல்லுங்க ஐயா அப்படின்னு கூட மெசேஜ் காலையில போட்டிருந்தாங்க. அது என்ன முடக்கு ராசி? சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு அந்த ராசி முடங்கி போகும், அதுதானே சொல்ல வர
ஆமாங்க ஐயா.
ஆமா,
சார்? அதானா?
ஆமாங்க ஐயா.
அதாங்க அதாங்கய்யா.
அப்ப சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு அந்த ராசி முடங்கி போகும்னா அப்போ ஒரு உதாரணத்துக்கு சூரியன் என்ற நட்சத்திரம் அஸ்வினியா இருந்தா எந்த வீடு முடக்கு?
சிங்கம் பூர நட்சத்திரம்.
சுக்கிரனுடைய நட்சத்திரம் ஐயா. சுக்கிரனுடைய நட்சத்திரம் முடக்க வருங்க ஐயா.
ஆஹ் பூர நட்சத்திரம் முடக்குங்களா?
கண்டிப்பா
சரி, அப்போ முடக்கு வந்து உங்களுக்கு ஆஹ் அருமையான கேள்வி.
சிம்மமா வருங்க ஐயா.
அப்போ சூரியன் என்ற நட்சத்திரம் அஸ்வினியாக இருந்தால் சின்ன வீடு முடக்கு. அப்போ அந்த சூரியன் என்ற நட்சத்திரத்தை ஏங்க ஏன் எடுக்கிறீங்க முடக்குக்கு?
சூரியன் உயிர் ஆத்மா.
ஆஹ்
திருக்காரகன்.
ஆன்மகாரகன்
ஆஹ் ஒரு தாயுடைய கருவறையில அப்பாவோட உயிர் கருவோயி கரு விதைய உருவாக்கி எல்லா நாளும் அவங்க குடும்ப சந்தோஷத்துல வாழ்ந்திருப்பாங்க. அப்பெல்லாம் எல்லா நட்சத்திரத்தினாலும் வாழ்ந்திருப்பாங்க. அப்பவெல்லாம் அந்த கரு பிடிக்கல. சூரியன் என்ற நட்சத்திரம் அஸ்வினின்னு என்னோட ஜாதகத்துல இருக்குதுன்னா அவங்க எல்லா நாளும் வாழ்ந்து முடிச்சுட்டு இந்த ஜென்மாவில சுபமாரிமுத்துங்கிற ஒருத்தர் உலகத்தை கொண்டு வந்ததற்காக கர்மாவுக்கு தகுந்த நட்சத்திரத்துக்கு அஸ்வினிங்கிற நட்சத்திரத்துலதான் கரு உருவாயிருக்கு. எப்பங்க? தாயுடைய கர்ப்பத்துக்குள்ள. அது வெளியில வர நட்சத்திரம் என்ன?
பூரம்.
கரெக்டா சொன்னீங்க. யார் சொன்னீங்க சொல்லுங்க?
பூரம்
நான் தான் சார் சொன்னேன்.
சூப்பர். ஏன்னா இப்ப நான் பூர நட்சத்திரம், அப்ப அஸ்வினியில அப்பா உருவாக்கிட்டாரு, அம்மா பெத்து கொடுத்தது பூரம்.
பூரம்
அதனால தாயும் தந்தையும் சேர்ந்ததுனாலதான் அது முடக்கு நட்சத்திரத்துக்கு கர்மா தோஷம் வர்றதுக்கு காரணம். சார் நீங்க சூரியன் திசை எத்தனை வருஷம்,
ஆறு.
ஆறு
சந்திர திசை எத்தனை வருஷம்? உங்களுக்கு சேர்த்துனா இந்த பதினாறு வருஷம் என்ன திசை, எங்க உச்சமாகிறாரு?
பதினாறு
குரு குரு.
அதனால பதினாறு. எப்படி
அருமை.
சார் அந்த பதினாறு வருஷத்தை எப்படி எடுத்தாங்க? மேசத்துல இருந்து பன்னெண்டு வரைக்கும் என்ன மீனம் வருமா? மறுபடியும் மறுபடியும் மீனம் வரைக்கும் என்ன பன்னெண்டு? மேசம் பதிமூணு, ரிஷபம் பதினாறு, மிதுனம் பதினஞ்சு, கடகம் பதினாறு. அதனால பதினாறு வருஷம். எப்படி வருதுங்களா ஐயா? கரெக்டா கணக்கு? சனி திசை எத்தனை வருஷம்? வாங்க கூடவே கடகம் பதினாறு,
பதினேழு, பதினெட்டு,
துலாம் பத்தொன்பது. அப்ப துலாத்துல வந்து என்ன கிரகம் உச்சம்? எத்தனை வருஷம்? பத்தொன்பது. கால்குலேஷன் கரெக்டா இருக்கா இல்லையா? அப்ப நமக்கு முன்னாடி சித்தர்கள் யோசிச்சு வச்சாங்க இல்லையா? பாருங்க சொல்லுங்க சார். அப்போ ஒரு குழந்தை உருவாகிறதுக்கு தாயுடைய கர்ப்பத்துல எத்தனை மாசம் குடியிருக்குது? சந்திரன் திசை எத்தனை வருஷம்? அப்படியே கனெக்ட் ஆகுது இல்லைங்களா? சூரியன் ஆறு வருஷம். சூரியன் உதயம் எத்தனை மணிக்கு?
ஆறு மணி.
அப்ப எல்லாமே கால்குலேஷன் தானுங்க ஐயா. என்னங்க சார், எல்லாமே சயின்ஸ் தான். நீங்க பேப்பரை அடிச்சுட்டு குறி சொன்னாலும் கிரகத்து போய் வந்தாங்க. உனக்கு நேரம் தெரியலையே, அது புரியமா நம்ம சொல்றது குறி. சரி, எப்பதான் நேரம் தெரியாதுன்னு கேட்டா ஆணி போய் ஆவணி வந்தா உங்களுக்கு ஜாதகம் நிறைய போயின்னு சொல்ற. அப்ப ஏன் உன் வாயில் எது வருது? ஆணி மாசமும் சூரியன் எங்க இருப்பார்? கடகத்துல. ஆவணி மாசம் எங்க வருவார்? சிம்மத்துக்கு வருவார். அதுதான் ஒரு நல்லது நடக்குன்னு சொல்றது இந்த அம்மா. என்ன குறி சொன்னாலும் கிரகத்து போய் வந்தாங்க சார். சொல்லுங்க சார், என்கிட்ட ஒரு சக்தி இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. உங்களை படைச்ச அப்பா அம்மாவுக்கு கூட சக்தி இருக்கட்டும், ஆனா பிரபஞ்ச சக்தி புடிச்சுத்தானே வர முடியும். கரெக்டுங்களா ஐயா? அப்போ அந்த சூரியன் என்ற நட்சத்திரம் ஒரு தாயுடைய கருவறையில இருந்து தொப்புள் கொடியை அறுக்கும் நேரம் சந்திரனுடைய சார நட்சத்திரத்தை படித்த திசை வரிசை நீங்க எடுக்கிறீங்க. சந்திரன் திசை, சந்திரனுடைய நட்சத்திரம் எங்க நட்சத்திரம் வந்து அஸ்வினி நட்சத்திரம்னா சந்திரனை கொண்டு மேசராசியில போட்டு அது கேது திசைக்கு அஸ்வினி முடிச்சுட்டு சந்திரன் வரீங்க. இப்ப நீங்க ஒரு உதாரணம், அஹ் ஐயா உங்க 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 பேர் என்னங்க ஐயா?
மூர்த்தி.
மூர்த்தி ஐயாவுக்கு ஒரு கேள்வி. அஹ் உங்களுடைய நட்சத்திரம் என்னங்க ஐயா?
சுவாதிங்க.
உங்களுக்கு நீங்க என்ன திசை நடக்குதுங்க ஐயா?
புதன் திசை.
நிறுத்துங்க ஐயா. சார், இவர் வந்து உண்மையிலுமே ஒரு துளாராசின்னு சொல்றாரு. நான் என்ன பண்றேன்னா, இவர் விருச்சிக ராசியில வாழ்றாருங்க. சார், அவர் சுவாதி நட்சத்திரம் துலா ராசிங்களாமா? அவர் விருச்சிக ராசியில தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாருங்க. சார் புரியல, சார் புரியல.
புரியல.
ஓகே சார், நீங்க பிறகும்போது என்ன திசை? எவ்வளவு இருப்பு?
நாலு வருஷம்.
வெரி குட் ஐயா. அவர் வந்து ராகு திசை நாலு வருஷமா, நாலு வயசு போது ராகு திசை. அடுத்து என்ன திசைங்க ஐயா? குரு திசை வரும்போது சுவாதி முடிஞ்சு என்ன நட்சத்திரம் வரும்?
விசாகம்.
வெரி குட், அது குரு திசை. அதுல பதினாறு வருஷம், பதினாறு நாலு இருபது வயசோட விசாக நட்சத்திரம் எங்க முடிஞ்சிருச்சு? இருபது வயசுலயே நீங்க சந்திரன் எங்க இருக்கா? துலாத்துல இருக்கிறார். விசாகம் முடிஞ்சு அனுச நட்சத்திரம் எங்க வரும்? சனி திசை பத்தொன்பது வருஷம் முடிச்சிட்டீங்க. அப்ப அனுசத்துக்கே சந்திரன் எங்க வந்துட்டாரு?
விருச்சிகத்துக்கு வந்துட்டாரு. இப்ப நீங்க என்ன திசை சொன்னீங்க?
கேட்ட
அப்ப கேட்ட நட்சத்திரம் நீங்க. அப்ப புதன் திசை கேட்டுக்கு தான் வருது. அப்போ நீங்க பிறக்கும் போது இருக்கிற சந்திரனை புடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனா கரண்ட்ல நீங்க வாழ்வது புதன் திசை, கேட்ட நட்சத்திரம், விருச்சிக ராசி உங்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்குது. எப்படி? என்ன சார் முழிக்கிறீங்க
இல்லையா?
சார்? சொல்லுங்க சார். லக்கணத்துக்கு முப்பது பாயிண்ட், லக்கணாதிபதிக்கு எழுபது பாயிண்ட். எப்படி? லக்கணத்துக்கு முப்பது பாயிண்ட், லக்கணாதிபதிக்கு. ஏன் அப்படி? நான் பிறந்த ஊரு எனக்கு பொள்ளாச்சி. எத்தனை வயசுல? நான் பத்து பதிமூணு வயசுல. நான் பதிமூணு வயசுக்கு அப்புறம் எனக்கு வயசு நாற்பத்தி மூணு. நான் முப்பது வருஷமா நான் திருப்பூர் தான் இருக்கேன். அப்ப லக்கணம் பிறந்த ஊர் முப்பது பாயிண்ட். நான் போய் வாழ்ற ஊர் எத்தனை வருஷம்? அப்ப நான் அதிகமா இருந்த ஊர் இருக்கீங்க திருப்பூர். அப்ப எது பேசும்? நான் பேரு புகழ் அட்ரஸ் எல்லாம் நான் இங்க வச்சிருக்கேன். ஆஹ் அப்ப எது சார் போடலாம்? ஆஹ் அது மாதிரிதான் நீங்களும் இருக்கணும். பூர்வீகங்கிறது வாழ்க்கையில ஒரு முறை தான் பார்க்கணும். அப்ப இவர் ஜாதகத்துல நட்சத்திரத்துல பிறந்து அவருடைய வயசு வரும்போது அந்த அந்தந்த நட்சத்திரத்தை கடந்து வந்து அவர் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியில அவர் வாழ்ந்துட்டு இருக்கிறது முதல்ல அவருக்கு தெரியும். எப்படி ஏன் புரியுதா? அப்ப அவருக்கு விருச்சிக ராசியில தான் இப்ப சந்திரன் போயிட்டு இருக்குது. கரெக்டுங்களா? கரண்ட்ல என்ன போயிட்டு இருக்குதுங்க? சந்திரன் போயிட்டு இருக்குது. அப்போ புதன் திசை நடக்கும் போது கேட்ட நட்சத்திரத்தை கடந்து கேட்டையில அவர் இருக்க. அப்போ என்ன சார்?
புதனும் கேட்டையில தான் இருக்காரு. புதனும் கேட்டையில தான் இருக்காரு. விருச்சிகத்துல தான் புதன் இருக்காரு.
ஆஹ் அப்போ ஒரு ராசி விட்டு சுவாதி விசாகம் அனுசம் கேட்ட இவருக்கு நாலாம் திசை நடக்குது. இந்த நாலு நட்சத்திரத்தை இப்ப கடந்து வந்திருக்காருல்ல.
ஆமா
அம்மா இவருக்கு நட்சத்திரம் நாலு இல்ல.
ஆமா.
பிறந்த இடத்துல நீங்க இருக்கீங்களா சார்?
இல்லைங்க,
சுவாதியில நிக்கிறீங்களா? இப்போ சுவாதியில என்ன குழந்தை காமிங்க? குழந்தை இல்ல சார். நீங்க குழந்தைய இல்ல.
இல்லைங்க.
ஆஹ் சார் நல்லா யோசிங்க. கல்யாணம் முடிக்கும் போது ஒரிஜினல் டேட்டா பார்த்து கொடுப்பீங்களா? பொருத்த பார்த்தா
ஆ
பொருத்தம் பார்க்கும் போது ஒரிஜினல் டேட்டா பார்த்து கொடுப்பீங்களா?
பொருத்தமா தான். ஆமாங்க, ஆமா, உண்மை உண்மை உண்மைதாங்க.
அதான கொடுப்பீங்க. கரெக்டா சொல்லுங்க. அப்போ குழந்தையில குழந்தைய பிறக்கும் போது இருக்கிற டேட்டா பார்த்து கொடுக்குறீங்க. அதே பிறந்த குழந்தைய போட்டாம எடுத்து இந்த குழந்தை பொறுத்து பார்த்து கொடுக்காம இப்ப கரண்ட்ல இருக்கிற மாப்பிள்ளை பொண்ணு எதுக்கு அலங்காரம் பண்ணி கொடுக்குறீங்க சொல்லுங்க சார்? கரெக்ட். அப்ப நீங்க வளர்ந்ததை காமிக்குதா இல்லையா? அப்ப நீங்க எங்க இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கணுமில்ல சார். நான் பூர நட்சத்திரத்துல பிறந்தேன். இப்ப பூரம் வந்து ஒரு ஏழு வருஷம் இருப்பு. பூரம் முடிஞ்சு உத்தரம் முடிஞ்சு அப்புறம் அஸ்தம் முடிஞ்சு சித்திரம் முடிஞ்சு செவ்வாய் முடிஞ்சு இப்ப ராகு அஞ்சாவது திசை எனக்கு ராகு திசை இப்ப நடக்குதுன்னு வைங்க. எனக்கு விருச்சிகத்துல அப்ப பூரத்துல இருந்து ராகு வந்துருச்சு. அப்ப ராகு எங்க வர்றாரு? இதே நீங்க சொன்ன சுவாமி வந்துட்டாரா இல்லையா? அப்ப நான் சிம்மம் எனக்கு வேலை செய்யல, சுவாமி எனக்கு வேலை செய்யுது சார். பிறந்தது விட்டுருங்க நீங்க. அப்படி இல்லையா?
நீ கடந்து வந்த பாதை சொல்லு. நீங்க வந்தாச்சல இந்த பக்கம் இப்ப கரண்ட்ல எங்க ஓடிட்டு இருக்குது? சுவாதி முடிஞ்சு நீங்க அங்க விட்டீங்கல்ல. அப்போ இனிமேல் அப்ப அது விருச்சிக ராசியில கேட்ட நட்சத்திரத்துல நீங்க இருக்கிறதுனால அப்ப விருச்சிக ராசிக்கு மேட்ச் பண்ணி பாருங்க, சரியா வரும். ஒருத்தர் ஏழரை நாடு சனி வந்து வீடு வாசல் கட்டிட்டு இருக்கிறான்னு சொல்றாங்க. ஏழரை சனியில பண்புள்ள நாட்டை விட்டு பரதேசம் ஓடி செல்வாங்கன்னு சொன்னாங்க. அவர் பிறந்த போது அந்த ராசிக்கு ஏழரை சனி, அவர் கடந்து வந்த நட்சத்திரம் வேற. எப்படி ஐயா புரியுதா சார்? அவர் நட்சத்திர சாரத்துல அவர் வயசு தாண்டி வந்தாரு. அங்க வேற அங்க இருக்குது, அவர் அங்க வச்சுட்டாரு. அவர் வந்த மாதிரி இங்க இல்ல, அதனால அவர் பாதிக்கல. இப்ப புரியுதா உங்களுக்கு சார்? புரியுதா புரியலையா
புரியுதுயா?
சார்? நல்லா தெரியுங்க. இப்ப எல்லாத்தோட ராசியுமே கொஞ்சம் நகர்த்துங்க. பிறந்தது ஒரு இடம், வளர்ந்தது ஒரு இடம், இருக்கிறது ஒரு இடம். கரெக்டா? அப்ப அதே மாதிரி உங்க ஜாதகத்துல ஜென்மத்துல பிறக்கும் போதுதான் உங்க ஜென்மா. ஆனா நீங்க இப்ப கரண்ட்ல எங்க இருக்கீங்கன்னு பாருங்க, அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. உங்க தசை நல்லா வேலை செய்யுங்க.
கிரேட்டுங்க கிரேட்டுங்க. இது வரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு கருத்து.
கொஞ்சம் எந்திரிங்க, எந்திரிங்க, சொல்லுங்க, என்ன சொல்லுங்க,
கிரேட்டுங்கய்யா,
ஐயன் தானே.
பேசுங்க சார், சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க, அங்கேயே திரும்புங்க, அப்படியே சொல்லுங்க.
கிரேட்டுங்கய்யா. இப்படி ஒரு கருத்து இது வரைக்கும் யாருக்கிட்ட இருந்தும் எதிர்பார்க்கல. இது எதிர்பார்க்கவே இல்லாத ஒரு கருத்து. ஆனா ரொம்ப உண்மையான ஒரு கருத்து, ரொம்ப ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்து.
ஏத்துக்கிற கருத்து. ரொம்ப சந்தோஷம். உங்க பேர் என்ன சொன்னீங்க?
மூர்த்திங்கய்யா.
மூர்த்திங்கிறவர் வந்து அவருடைய ஜோசியர் தான். ஒரு அற்புதமான கருத்தை, உண்மையான விஷயத்தை அவர் பாராட்டுறாரு. அதுக்காக ஒரு கை தட்டிருங்களேன் சார். நாம கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்காமயே வாழ்ந்ததுனால நான் பூர நட்சத்திரத்தை